பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, ஆடுங்க. தொட்டவுடன் நெஞ்சும் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுக்கும்
சுல்தானே.
திவாகர்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்துட்டு நிறைய ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வந்திருக்கும்ல, நீங்க இன்னி வரைக்கும் எந்த ஒரு ப்ரொபோசலும் அக்செப்ட் பண்ணாம இருக்கீங்க?
ம் சோசியல் மீடியாவில் ஒவ்வொருத்தவங்க ஒரு கேரக்டரா இருப்பாங்கம்மா. நம்ம நல்லா பழகி பார்த்து அவங்கள பிடிச்சிருந்தா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். பாப்போம், அதுக்கான சூழ்நிலைகள் வரும். அப்படி வர்றப்ப அப்படி யோசிச்சுக்கலாம். தல தளபதிக்கு அப்புறம் வந்து யாரையா பத் கத்தி ஆரவாரம் பண்ற ஃபேன்சஸ் கிட்டத்தட்ட டோட்டல் சினி ஃபீல்டே நம்மளை பார்த்து ஆடி போய் உட்காந்துருக்கு. நிறைய ஆக்டர்ஸ் பதினஞ்சு வருஷமா இருக்கிறவங்க, இருபது வருஷமா இருக்கிறவங்களே நம்ம வளர்ச்சியை பார்த்துட்டு ஆடி போய் உட்காந்துருக்காங்க.
ஆனா இதே தானே ஜிபி முத்து கூட நடந்தது. ஏன்னா ஜிபி முத்து வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்தாரு, டிடிஎஃப் ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்தாங்க.
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஓப்பனா சொல்லவா ஓப்பனா சொல்லவா ஆக்சுவலா பிரஸ் மீட்ல நடந்ததெல்லாம் நேச்சுரல் திங்ஸ்மா. ஸோ அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. திறமையானவங்களுக்கு தான் எல்லாமே பாசிட்டிவா மாறும். அது எதிரி கூட நம்மளை வந்து பாத்தீங்கன்னா அம்பு எஞ்சாங்கன்னா அது பூமாலையா வந்து நம்ம கழுத்துல வந்து விழுகுது.
ஏன் எயிட்டிஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா என்ன ஏரா, சிவாஜி சார், எம்ஜிஆர் சார், அப்படியே வந்துட்டு தாண்டி வந்தா ரஜினி சார், கமல்ஹாசன் சார், அதுக்கப்புறமா விஜய், அஜித். ஆனா இன்னைக்கு வந்துட்டு சூப்பர் ஸ்டார் யாருன்னு பாத்தீங்கன்னா it's none other than watermelon star நம்மளோட திவாகர் அண்ணா தான். சோ திவாகர்னா, உங்களை வந்துட்டு நிறைய பேர் பேசி பார்த்திருப்பாங்க, நீங்க பேசி ஆடி எல்லாமே பார்த்திருப்பாங்க. பட் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணது என்ன பாட்டு வந்துட்டு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு?
உம் நிறைய பாட்டு ட்ரெண்டிங்ல இருக்கு.
என்ன பாட்டு சொல்லுங்க?
நீங்களே சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்ச சாங்கா.
சிம்ரன், சிம்ரன் பாட்டு. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, ஆடுங்க. தொட்டவுடன் நெஞ்சும் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுக்கும்
சுல்தானே.
சுல்தானே சுல்தானே ஆடணும் சுல்தானே. சரி ஓகே திவாகர்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்துட்டு நிறைய ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வந்திருக்கும்ல, நீங்க இன்னி வரைக்கும் எந்த ஒரு ப்ரொபோசலும் அக்செப்ட் பண்ணாம இருக்கீங்க?
ம் ம் அப்படி இல்லாம நம்ம யாரு கூடயும் பழகுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல இல்லையா?
ஏன் ரொம்ப பிஸியா இருக்கீங்களா?
சோசியல் அப்படி இல்லை, சோசியல் மீடியாவில் ஒவ்வொருத்தவங்க ஒரு கேரக்டரா இருப்பாங்கம்மா. நம்ம நல்லா பழகி பார்த்து அவங்கள பிடிச்சிருந்தா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். பாப்போம், அதுக்கான சூழ்நிலைகள் வரும். அப்படி வர்றப்ப அப்படி யோசிச்சுக்கலாம்.
சரி ஓகே, நான் உங்ககிட்ட வந்துட்டு ஒரு கேள்வி அப்பதுல இருந்தே கேட்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம் ஆ ம்
இப்போ இன்கேஸ் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் இல்ல, நீங்க ஃபெமிலியர் ஆகல, அப்படி இல்லாம இருந்திருந்தா நீங்க என்னவா இருந்திருப்பீங்க?
ம் நார்மல் டாக்டரா இருந்திருப்பேன்.
இப்போ அதே மாதிரி தானே இருக்கீங்க. சோ
நடிகர் ஆகணுன்ற ஆசை அப்பயும் இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அப்பயே நல்லா நடிச்சு காமிச்சுக்கிட்டு இருந்தோம். நம்மளோட கலை ஏதாவது ஒரு ரூபத்துல கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படின்றது எனக்கு தெரியும். இப்ப நான் என் ரூட்ல தான் போய்கிட்டு இருந்தேன். இப்ப கலைத்தாயே என்னை இழுத்து கொண்டு வந்து, ஓகே நீ டாக்டரா பத்து வருஷம் வேலை பார்த்துட்ட, நீ அடுத்து கலைத்துறைக்கு வான்னு பார்த்து கலைத்தாயா பார்த்து இப்ப வரவேற்பு கொடுத்து என்னை உழுத்த உள்ள இழுத்ததுமா.
ஆனா உங்களை வந்துட்டு நான் பயங்கரமா கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்றாங்க, இதை நினைச்சு நீங்க நீங்க ஃபீல் பண்ணது கிடையாது.
ம் அதெல்லாம் வளர்ச்சியோட வளர்ச்சியோட கிரிட்டிசிசம் பிளேம் பண்றது எல்லாமே வளர்ச்சியோட உச்சகட்டமா, உச்சகட்ட வளர்ச்சி.
என்ன நம்ம நல்லா தானே நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா ரொம்ப ஷார்ட்டா உள்ளுக்குள்ள ஓடிட்டேன்ல பிக் ஸ்கிரீன்ல வந்தது.
இல்ல நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இப்போ சமீபத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதுல கமெண்ட்ஸ்ல வந்துட்டு பாக்குற இப்போ நீங்களை பார்த்தோம்னா நர்ஸ் தான் சர்ச் பண்ணும்போது என்ன மாதிரி வந்துச்சுன்னா, என்ன இது கோமாளியா இருக்கிறாரு, என்ன இவரே வந்துட்டு டெடி பேர் மாதிரி இருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் வரும்.
ம் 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 ம்
இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்க நீங்க அது உங்களுக்கு வர வீடியோஸ்ல?
அதை விட நிறைய வருதுலம்மா. அவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் தான் ரஜினிகாந்த் சாரே வந்து பாத்தீங்கன்னா இல்ல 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 அதாவது சர்க்கஸ்டிக் கண்ணு ஒவ்வொரு நாளும் இப்ப நான் வந்து எங்க ஊர்லயே இருக்கிறதுல ஒவ்வொரு நாளும் ஒரு மாவட்டத்துல உட்காந்துருக்கேன்.
ஆனா அது சர்க்காஸ்டிக்கா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சது கிடையாதா?
ஓகேங்களா? இதெல்லாம் அவங்க கொடுக்குற வரவேற்புகள், மக்கள்கிட்ட இருந்து வரவேற்புகள். செல்ஃபி வந்து பாத்தீங்கன்னா தல தளபதிக்கு அப்புறம் வந்து யாரையா பத் கத்தி ஆரவாரம் பண்ற ஃபேன்சஸ் கிட்டத்தட்ட சிமில் டோட்டல் சினி ஃபீல்டே நம்மளை பார்த்து ஆடி போய் உட்காந்துருக்கு. நிறைய ஆக்டர்ஸ் பதினஞ்சு வருஷமா இருக்கிறவங்க, இருபது வருஷமா இருக்கிறவங்களே நம்ம வளர்ச்சியை பார்த்துட்டு ஆடி போய் உட்காந்துருக்காங்க.
ஆனா இதே தானே ஜிபி முத்து கூட நடந்தது. ஏன்னா ஜிபி முத்து வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்தாரு, டிடிஎஃப் ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்தாங்க.
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஓப்பனா சொல்லவா ஓப்பனா சொல்லவா அவங்களுக்குலாம் ஆக்டிங்ன்ற, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு திறமை. அவங்ககிட்ட ஆக்டிங் ரொம்ப கிடையாது. நான் வந்ததுல ஆக்டிங் தானே, எனக்கு பின்னாடி டீமே கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீம், அவங்கள வளர்த்து விட்டவங்க வேற. நான் வந்து என்னோட ஆக்டிங் ஸ்கில்ல டெவலப் ஆகி வந்திருக்கேன். எனக்கு பின்னாடி யார் இருக்கா, கேமராமேன், அவங்களாம் ஒரு டீம் இருக்கிறாங்க. ஒரு ஒரு அசிங்கமான வார்த்தைகள், பேடு கமெண்ட் இருக்குன்னா அதை பத்தி பேசி ட்ரெண்ட் ஆகுறாங்க. இல்ல வேற ஏதாவது அநாகரிகமான வார்த்தைகளை பண்றாங்க. நான் என்ன பண்றேன், ஒண்ணும் கிடையாது. டக்குன்னு கேமரா வச்சு ஒரு ஆக்டிங், ஏதோ ஒரு ஆக்டிங் பண்ணி போடுறோம், அது அப்படியே மில்லியன் வியூஸ் ரீச் ஆகுது. அந்த ஆக்டிங்கோட இன்டென்சிட்டியை பாக்குறாங்க, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை பாக்குறாங்க. இவர் ரொம்ப அப்படி நம்ம ஹை லெவலில் ரீச் ஆனதான் அதெல்லாம். அதனாலதான் வந்து குறுகிய காலத்துல படம் எடுக்க கூப்பிடுறோம், சும்மா கூப்பிட மாட்டாங்கம்மா. அவங்க இருக்காங்க கோடம்பாத்துல ஓராயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. நம்மளை டிமாண்ட் பண்ணி உள்ள இழுக்கிறதோட காரணமே நம்மளோட நடிப்பு திறமை.
ஆனா பட் அதுவே வந்துட்டு இப்போ பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக தானே பண்றாங்க இதெல்லாம் கூட.
யாரு?
இப்போ நீங்க வந்துட்டு கூட சமீபத்துல ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு திட்டினீங்க, அதுவும் வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளமா போய் அதுக்கப்புறமா தான் அந்த படமே போய் இப்போ இப்போ இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுன்ஸ் அதுக்காக.
ம் ஆ அதுக்கு முன்னாடி அஞ்சு படத்துக்கு முன்னாடி நடிச்சாச்சுமா. ஆக்சுவலா ப்ரெஸ் மீட்ல நடந்ததெல்லாம் நேச்சுரல் திங்ஸ்மா. ஸோ அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ப்ரெஸ் மீட்ல நேச்சுரலாக நடந்துச்சு, நம்ம நேச்சுரலாக போயிட்டோம். அதுவுமே எனக்கு பாசிட்டிவாக தான் வந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமா,
ஸோ வந்து நீங்க வந்து திறமையானவங்களுக்கு தான் எல்லாமே பாசிட்டிவாக மாறும். அது எதிரி கூட நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அம்பு எஞ்சாங்கன்னா அது பூமாலையா வந்து நம்ம கழுத்துல வந்து விழுகுது. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. காரணம் அவ்வளோ மக்கள் செல்வாக்கு.
ஆனா உங்ககிட்ட பார்த்தாலே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வருது. நான் எப்படி சொல்றதுன்னா, என்னதான் கிரிட்டிசிசம்ஸ் வந்தாலும் சரி, என்னதான் சர்க்காஸ்டிக்கா பேசினாலும் சரி,
ஆஹ் இல்லம்மா, நீங்க இப்படி சொல்றீங்களா, சார்காஸ்டிக்ன்றது கிரிட்டிசிசம்னா முப்பது பர்சன்ட் இருக்கும். எல்லா பேருமே அந்த எழுபது பர்சன்ட் இருக்கிற ப்ளஸ்ஸை பார்க்க மாட்டாங்க. மைனஸை வச்சு டிப்ரெஸ் ஆகி அவனை டிப்ரெஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. அதுதான் உலகம்.
சரி ஓகே.
இப்ப எனக்கு பின்னாடி நீங்க கமெண்ட் கமெண்ட்ன்றீங்க, ஒரு லட்சம் பேர் லைக் பண்ணியிருப்பான், அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஒரு இரநூறு பேர் கமெண்ட் பண்ணா அந்த இரநூறு பேர் கமெண்ட் தான் அவங்களுக்கு தெரியுதே தவிர வருத்தமா செய்யும். யாருக்கு கிரிட்டிசிசம் இல்லை, சூர்யா சாருக்கு நடிக்க தெரியல, நாங்க இவருக்கு நடிக்க தெரியல, நாங்க அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஃபைட்டு வராது. ஸோ அவங்கெல்லாம் கடைசியில் டாப் ஸ்டார் ஆகலையா?
இல்ல இப்போ வந்துட்டு சூர்யா சார் அந்த சீனை வச்சுட்டு தான் நீங்களே வந்துட்டு ப்ராப்ளம் ஆனீங்க.
ம்.
அந்த வாட்டர் மெலன் என்னைக்காச்சும் இந்த மாதிரிலாம்
அவங்களாம் நான் ஓப்பனா சொல்லுவாக்கன்னு, நான் எல்லாமே என்னோட ஓன் ஸ்டைலில் நடிப்பேன். அதனால தான் நான் இவ்வளவு தூரம் ரீச் ஆனேன். நான் அவங்கள மாதிரி பண்றேன், இவங்கள மாதிரி பண்றேன், சும்மு மாதிரி பண்றேன், இவங்கள மாதிரி கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இப்போ சூர்யா சார் அதை வாட்டர் இப்படி தான் பண்ணாரு. நான் என் ஸ்டைலில் தான் பண்ணேன். என் ஸ்டைலில் பண்ணனால தான் நான் ஃபேமஸ் ஆனேன். ஓகேங்களா? அவரு ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ல பண்ணாரு. நான் வந்து அதை சாப்பிட்டுட்டு என்னோட இது பாருங்களேன், அதை சாப்பிடுறது
சரி, ஓகே. நான் இப்போ வந்துட்டு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நீங்க கலக்கிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பாலிவுட், ஹாலிவுட் இந்த மாதிரி போகணும்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கா?
ம்
டாம் க்ரூஸ் எதனா மெசேஜ் அனுப்பிச்சார் உங்களுக்கு?
ம் வாய்ப்புகள் வர்றப்ப பாத்துக்கிறோமா.
ஆனா மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா டாம் க்ரூஸ்?
இப்பதான் நம்மளே ஆக்சுவலா இப்பதான் அறிமுகம் ஆகிறோம் சினி ஃபீல்டில். பட் கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா பெரிய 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 வாய்ப்புகள் வரும். அது யார் கூட கிடக்குது அப்படின்றது தெரியாது நமக்கு. பட் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோமா.
ஏ சல்மான் கான், ஷாருக் கானோட கூட பார்க்கலாம் உங்களை.
கண்டிப்பாம்மா. ஏன்னா சாதாரண நபர்களே நடிச்சு நடிச்சு இப்படி போறாங்க. நான் வந்து ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ரொஃபஷனல், ஒரு ஆக்டிங் ஸ்கில்ல வச்சு பெரிய லெவல் ரீச் மக்களால் முதல்ல ரெகனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்பேற்பட்ட நபர்கள் எவ்வளோ பெரிய யார் கூடயும் நடிக்கிறோம், அவங்க அந்த மாதிரி நபர்களாகவும் மாறலாம். ஏன்
சரி, ஓகேண்ணா. அவ்வளோ பெரிய நடிகரோட இப்போ நாளைக்கு நானே வந்துட்டு ஒரு ஆக்டிங் என் படத்துல நடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டா நடிப்பீங்களா?
ம் ம் கதை நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும். மேக்ஸிமம் என்னை டிஃபைன் பண்ற மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இந்த டிஃபைன் பண்ற மாதிரி பேமெண்ட் ஓரளவு வேணும்ல கண்ணு.
பேமெண்ட் கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல.
பேமெண்ட் அதுக்காக ரொம்ப எல்லாம் பண்ண முடியாதுல்ல. இப்பயுமே அப்படிதான்.
ஆனா
இப்பயுமே அஞ்சு படம் நடிச்சிருக்கேன். நான் என்ன பேமெண்ட் கேட்டேனோ அதை எல்லாருமே கொடுத்தாங்க. யாருமே நம்மளுக்கு இது பண்ணல. டிரான்ஸ்போர்ட்ல இருந்து எல்லாமே நல்லா கவனிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ
தம்பி பாசமா கூப்பிட்டா வர மாட்டீங்களா நடிக்கிறதுக்கு?
பாசமா கூப்பிட்டு என்ன கண்ணு பண்றது? நான் நாளைக்கு கைத்து குழப்பம் பண்றது இல்லையா?
ஆனா உங்க சிரிப்பு நல்லா இருக்கு. ஒரே ஒரு வாட்டி சிரிச்சு லிட்டரலா சொல்றேன், that smile was like you know it was very ஆமா.
இல்ல, அது நிறைய பேர் சொல்லியிருக்கோமா, சார் சார் உங்களுக்கு சிரிப்பு நல்லா இருக்கு, உங்க கண்ணு நல்லா இருக்கு. அதான் மக்களோட ரசனை எல்லாமே நம்ம ஸோ டோட்டலாவே பாசிட்டிவ் வைப்ஸ்னால வந்தவங்கம்மா. நீங்க சொன்ன மாதிரி இப்போ நிறைய பேர் நெகட்டிவா, நீங்க சில ப்ரொஃபைல்லாம் சொன்னீங்க, அவங்களாம் நெகட்டிவா வந்தவங்க. பேட் கமாண்டு அசிங்க அசிங்கமா பேசி.
ஓ அப்படி சொல்றவங்க. ஓகே,
ஆமாம், அவங்களும் நெகட்டிவ் தானே கண்ணு, அதெல்லாம் நெகட்டிவ். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆக்டிங்கை வச்சு தான் நான் போறேன். யாராவது என்ன பேட் கமாண்ட் போடுறோன்னு எனக்கு திட்டி பார்த்துருக்கீங்களா? சில அநியாயங்களை எதிர்த்து போட்டிருப்பேன் வீடியோ. ஓகேங்களா? நம்ம சொல்ற கருத்திய ரசிக இப்போ லா டாப் லீடிங் சினிமா ஸ்டார்ஸ் கருத்து சொன்னா கூட அதை பார்க்க மாட்டாங்க. லேட்டஸ்டா சின்னத்திரை நடிகை ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்னு ரொம்ப அசிங்க அசிங்கமா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு கருத்து சொன்னேன். கருத்து சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு அப்படியே அது பாசிட்டிவா மாறிடுச்சு.
பாசிட்டிவா மாறிடுச்சு.
ஒருத்தவங்க திருவள்ளுவர் சிலையை வந்து எனக்கு வந்து பரிசா கொடுத்துட்டு போறாங்க அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக.
ஆமா,
ஸோ அந்த லெவல் மக்கள் நம்மளை வந்து கருத்தெல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. Thank you so much, நன்றிண்ணா.
Thank you thank you.
அப்படியே கடைசியா ஒரே ஒரு டைலாகோட முடிச்சுக்கலாமா?
ம்
ஆனா எந்த ஒரு டைலாக்குமே பேசாத ஒரு டைலாக் அப்படியே லைக் ஆக்ரோஷமா வெறியா சொல்லுவாங்கல்ல,
ம் ஓங்கி அடிச்சா ஒன்று ரேட்டா.
அவ்வளவுதான். சூப்பர், தேங்க்ஸ்ண்ணா, நன்றிண்ணா. ரொம்ப நல்லா இருக்கீங்க, ஜாலியா இருங்க.
ம்
Keep smiling.
கண்டிப்பா.
Will see you again. Thank you so much.